மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் விஷ்ணுமாயன் நரசிம்மனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும்னு நான் மனமாற பிரார்த்திக்கிறேன். ஒவ்வொரு காலம், அந்த ஒவ்வொரு காலமும் ஒரு கட்டமாக அமைகின்ற ஒரு வாழ்வில அந்த வகையில இந்த கட்டத்தை கடந்து செல்கின்ற ஒரு நிலையை நாம் சந்தித்தே தீர வேண்டும். அந்த வகையில எத்தனையோ ஏமாற்றங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து வந்த கடகராசி, கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய கடைசி மாதமாக இது அமைந்து விடுவதோடு கடந்த கால கசப்புகள் எல்லாம் இருந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தருணம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துலதான் இந்த நவ கிரகங்கள்ல பாத்தீங்கன்னா சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். Kadakam த்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக இருந்தவர் இப்ப அஷ்டம சனியாக மாறுகிற ஒரு காலகட்டம். அதே நேரம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து Kadakam வந்தார், திரும்பவும் Kadakam த்திலிருந்து மிதுனம் நோக்கி நகர்ந்து விட்டார். அந்த வகையில பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சில சாதகமற்ற சூழ்நிலை சந்திப்பதால கவனமா இருக்கணும். அந்த வகையில Maayan Mayam உங்க நலன் பொருட்டு தானே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல மாதராசி பலன் சொல்லுகிறேன். மாயன் மயனா நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு, கடகராசியை பொறுத்த வரைக்கும் பூசம், கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம். கடகராசி அன்பர்களே, ஒரு நல்ல தருணம் தான். காரணம் என்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தருவார்னா பாக்கிய சனி இருந்து இப்ப ஒரு அஷ்டம சனியாக வந்திருக்கிறார். அஷ்டம சனி என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி பகவான் கொடுக்க மறந்ததை கொடுப்பதை தடுப்பதுகின்ற ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அவர் யாருக்கு எந்த விதத்தில் பாதிப்பை தருவார்? மனமும் சரி உடலும் சரி தவறான பாதையை நோக்கி நகர்வர்களுக்கு தானே அவர் துன்பமும் துயரமும் தருவார். அந்த வகையில் சனி பகவானுடைய அந்த அஷ்டம சனி ஆகிய இருக்கின்றாரே என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அவர் கைவிட எந்த காலத்திலுமே சனி பகவான் யாரையும் கைவிட்டு விடுவதில்லை. அந்த கொஞ்சம் கவனமா நிதானமா இருந்தாலே போதும். அதே நேரம் களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருக்கின்றதுனால நினைத்தபடி முடித்து காட்டுவீர்கள். ஒரு அருமை. சனியினுடைய நிலை அதுவாக இருந்தாலும் கூட களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதால நினைத்தபடி முடித்து காட்டுவீர்கள். எதையும் தொழிலையும் வாழ்க்கையிலும் சரி. உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுவீர்கள். ஆனால் அற்புதமான ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான நிலையை நோக்கி நகர்வீர்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா அஷ்டம சனி நடப்பதனால எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற நிலையில தவிப்பு உண்டாகும். இது ஒண்ணுதாங்க. இந்த நிலையில எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று மனம் குழப்பமும் சஞ்சலமும் அடைந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. அதே நேரம் பிற விஷயங்கள்ல மூக்கு நுழைப்பாமல் இருப்பதும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பதும் சரியான ஒரு நிலையை உணர்த்தும். என்னுடைய அனுபவத்துல இந்த காலகட்டம் தாங்க பிறருக்கு உதவுகிறேன் என்று சென்று வம்புல மாற்றவங்களையும் பிரச்சனையில் சிக்கி தவிப்பவரையும் பார்த்திருக்கின்றேன். அந்த வகையில நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் சிறப்பு. அதே நேரம் பாத்தீங்கன்னா பண பற்றாக்குறை ஏற்பட்டாலும் கூட அதனை பாத்தீங்கன்னா சமாளித்து விடுவீர்கள். எவ்வாறு சமாளிப்பீர்கள்? யோகாரன் என்று சொல்லக்கூடிய ராகு சாதகமாக இருப்பதனால பண பற்றாக்குறை தொழில வாழ்க்கையில ஏற்பட்டாலும் அதை சமாளித்து விடுகின்ற, அதிலிருந்து மீண்டு வருகின்ற ஒரு தன்மையை யோககாரன் என்று சொல்லக்கூடிய ராகு துணை செய்வார். குருவும் சரியில்லாத நிலை, அதே நேரத்துல சுக்கிரனும் சரியில்லாத நிலை, ரெண்டு குருவும் சரியில்லாத ஒரு நிலை. அந்த நிலையில பார்க்கும்பொழுது கணவன் மனைவி உறவு சற்று கேள்விக்குறியாக இருப்பது, சின்ன பிரச்சனை கூட ஊதி பெருசாக கூடிய சூழ்நிலை இருப்பதனால சிலர் எல்லாம் இந்த நிலையை பிரிவை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. எதை இழந்தாலும் நம்ம திரும்ப அடைந்து விடலாம். இந்த கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் இப்ப தெரியாதுங்க. அந்திம காலத்துலதான் ஒருவருடைய உதவி ஒருவருக்கு தேவைப்படும். தயவு செய்து அது அனுசரித்து போய்விடுங்கள். அந்த நிலையை உங்களுக்கு செவ்வாய் தருவார். இருந்தாலும் கூட இந்த ரெண்டு கிரகங்களுடைய நிலை, குரு அதாவது யோக யோகக்காரன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்தவரை சில பிரச்சனைகளை தருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால தேவகுருவும் அசுரகுருவும் சரியில்லாத ஒரு நிலையில இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்து விடுவது நல்லதுதானே. அதே நேரம் கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட கருத்து வேற்றுமைகள் படிப்படியாக நீங்குவதற்கான ஒரு சூழ்நிலையும் செவ்வாய் அமைத்து தருவார். மனதில நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் யோககாரகனாகிய ராகு தருவார். அதே நேரத்துல அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்கின்ற ஒரு சூழ்நிலையை அமைத்து விடுவார். கவனமாக இருந்து விடுங்கள். எதை தேர்ந்தெடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்தே செயல்படுங்கள். சிலருக்கெல்லாம் சில பெண்களால பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால யோசித்து நடைபெறுங்கள். ஏன்னா எதிர்காலம் இந்த வாழ்வை பொறுத்த வரைக்கும் அரசியலும் சரி, ஆன்மீகமும் சரி, பொது வாழ்க்கை சரி, உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் படிப்படியாக பரமபத பாவம் போல கீழே இறங்குவதை நான் பார்த்திருக்கின்றேன். சற்று கவனமாக வீண் பழிபாவங்கள் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால மிக எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு. அதே நேரம் சுக்கிரனின் பலத்தினால் வருமானம் ஒரே சீராக இருக்கும். உங்கள் மீது வழக்குகள் இருப்பின் சாதகமாக போக்கு உண்டாகும். கவலையே பட வேண்டாம். ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த ஒரு மாதமாக இருந்தாலும் கூட நிம்மதி தருகின்ற, குடும்பத்துல சந்தோஷம் தருகின்ற ஒரு சூழ்நிலையா இருக்கும். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை என்பதை நீங்கள் வாழ்க்கையிலே இந்த காலகட்டத்தில் உணரலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது தெய்வ பலம் மட்டும் துணையாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்றுதான் சொல்லி பிரசன்னம் செய்கின்றது. கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்திலேயே வருகின்றது. கார்த்திகை மாதம் என்றால் நமக்கெல்லாம் தெரியும், தீப திருநாள் தான். ஒரு முறை முடிந்தால் திருவண்ணாமலை சென்று தீப தரிசனம் பாருங்கள். முடியவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். வீட்டிலேயே தீபம் ஏற்றி வைத்து ஈசனை மனமுருக வேண்டினால் பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை காணலாம். அதே நேரம் கார்த்திகை மாதம் கண் திறப்பார். யாரு? சோளிங்கர் நரசிம்மர். ஒரு நம்பிக்கை, அந்த நரசிம்மராலை ஒரே ஒரு முறை சோளிங்கர் சென்று மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் பிரிந்தவர் ஒன்று சேருகின்ற பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை அமைத்து தருவார். இந்த மாதம் முழுவதுமே கடகராசிக்கு இறையருள் நிறைந்த ஒரு மாதமாக, இறைவனை தேடுகின்ற ஒரு மாதமாக, இறைவனை சரணடைகின்ற ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா Kadakam த்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனி அஷ்டம சனியாக மாறுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயம் சென்று ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி அதிலே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவீர்களானால் சனி பகவான் ஒருவரே இந்த காலகட்டத்தில் உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன், ஒரு கவசமாக இருப்பார். கவனமாக நிதானமாக இந்த மாதத்தை கடந்து விட்டாலே கடந்த கால கசப்புகள் மறைந்து எதிர்காலத்தில் நிம்மதி தருகின்ற நிம்மதியை தரக்கூடிய ஒரு மாதமாக கடகராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் அமையும்.